பனிக்காலங்களில் தோலில் உண்டாகக்கூடிய வறட்சி, இதை வீட்டில் இருந்தபடியே சரி செய்யக்கூடிய ஒரு மாய்ஸ்சரைசர் எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்ல கொழுப்பு இருக்கக்கூடிய காய்ச்சாத பால், அதே மாதிரி ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நீங்கள் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அது கூட ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் அளவுக்கு குங்குமப்பூ வந்து நம்ம எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயும் காய்ச்சாத பாலையும் ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு கொஞ்சம் நேரம் வந்து நம்ம வந்து அதை கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அதை பால் அப்படிங்கிறது முழுமையாக அது வந்து குறைய ஆரம்பிக்கும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து நம்ம வந்து அதை வந்து காய்ச்சணும் அப்படின்னா இது ரெண்டுமே அந்த தேங்காய் எண்ணெயும் பாலும் சேர்ந்து ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஸோ ஒரு தோசை மாவு பதத்துக்கு வரக்கூடிய ஒரு நிலை. ஸோ அந்த சமயத்தில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு குங்குமப்பூவும் வந்து சேர்த்துலாம். ஸோ இதை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து முழுமையாக ஆற விட்டுட்டு ஒரு மத்து நாளாக வந்து அதை நல்லா கடைஞ்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய க்ரீமை வந்து நீங்கள் குளிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நைட் நேரத்தில் முகத்துலையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து தூங்கிடலாம். அந்த மாதிரி தூங்கும்போது உங்களுடைய அந்த தோல் அப்படிங்கிறது வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும். அந்த தோலுக்கு தேவையான அந்த நீர்த்துவமும் வந்து கிடைக்கும். நம்ம வீட்டில் இருந்தபடியே தயாரிக்கக்கூடிய ஒரு மாய்ஸ்சரைசர் க்ரீம் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
டாக்டர் Shreevarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.